நாற்பது ஒன்று என்ன சொல்லுகிறது? எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். என் ஜனங்களை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். தேவாதி தேவன் சொல்லுகிறார், என் ஜனங்களை ஆற்றுங்கள் தேற்றுங்கள். உபாகமத்திலே ஒன்னாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு தகப்பனை ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை தூக்கி சுமப்பது போல் ஆற்றப்படுகிறார்கள். அதே போல ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு தாய் தன் மகனை பேற்று தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுகிறேன். எல்ஷதாய் சர்வசக்திமான் சர்வ வல்லமை உள்ள தேவன் ஒரு தாயை போல் உன்னை தேற்றுகிறார். தேற்றுகிற தேவன். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தபோது அநேக வியாதி பிடித்தவர்களையும் பிசாசு பிடித்திருந்தவர்களையும் அவர் விடுவித்து அவர்களை ஆற்றினார், தேற்றினார். தேவைகளை சந்திக்கும்படியாய் அந்த குடும்பத்திற்கு சென்று இயேசு கிறிஸ்து அவர்களை தேற்றுகிறார், ஆற்றுகிறார். ஆற்றுகிற தேவன், தேற்றுகிற தேவன். பரிசுத்த ஆவியானவர் இதே ஏசாயாவில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவிலே நீங்கள் நிறையும் போது நீங்கள் ஆற்றப்படுகிறீர்கள், தேற்றப்படுகிறீர்கள். அந்த ஆவியின் நிறைவு வரங்கள் உங்களை ஆற்றும், தேற்றும். எனக்கு அருமையானவர்களே, அந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்படும் போது ஆற்றப்படுவீர்கள். வரங்கள் வந்து உங்களுக்கு செயல்படும் போது நீங்கள் தேற்றப்படுவீர்கள். ஆகினாலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆற்றுகிறார், தேற்றுகிறார். இந்த வேத வசனம் உங்களை ஆற்றுகிறது, தேற்றுகிறது. பல வாக்குத்தத்தங்களும் தீர்க்க தரிசனங்களும் பல நல்ல விஷயங்களும் அற்புதங்களும் இந்த வேதத்திலே நிறைந்திருக்கிறது. சாட்சி ஆகமத்தை கவனிக்க வேண்டும். அந்த சாட்சியிலிருந்து நீங்கள் தேற்றப்படுவீர்கள். விசுவாசம் உங்களை தேற்றும், விசுவாசத்தால் நிரப்பப்படுவீர்கள், நீங்கள் தேற்றப்படுவீர்கள் எனக்கு அருமையானவர்களே. ஆகினாலே ஏசாயா நாற்பது ஒன்னை மறந்து விட வேண்டாம். ஏசாயா நாற்பது ஒன்னு என்ன சொல்லுகிறது? என் ஜனங்களை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். என் ஜனங்கள் ஆற்றப்படுவார்கள், தேற்றப்படுவார்கள். ஆகினால் தான் தீர்க்க தரிசனம் வரம் செயல்படுகிறது. தீர்க்க தரிசன வசனத்தின் மூலம் நீங்கள் வெறும் கண்டிப்பது மாத்திரமல்ல, ஜனங்களை ஆற்ற வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். உற்சாகப்படுத்தும்படியாக தான் தேவன் வரங்களையும் அந்த கனிகளையும் தருகிறார். ஆகினாலே வரங்களும் கனிகளால் நிரப்பப்பட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜனங்களை ஆற்ற வேண்டும், தேற்ற வேண்டும். ஜனங்கள் மிகவும் நொந்து போயிருக்கிறார்கள். ஜனங்கள் மிகவும் உடைந்து போயிருக்கிறார்கள். உடைந்தவர்களை நீங்கள் எழுப்பி கட்ட வேண்டும் எனக்கு அருமையானவர்கள். இந்த ஊழியத்தை தான் இயேசு கிறிஸ்து செய்தார். அதே ஊழியத்தை நீங்கள் செய்யுங்கள். ஆகினால் ஏசாயா நாற்பது ஒன்னு, என் ஜனங்களை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், நீங்கள் ஆற்றப்படுவீர்கள், தேற்றப்படுவீர்கள் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன்.